ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஸோ ஹாப்பி வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா சீரக சம்பாரசியே வச்சு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் ஆம்பூர் ஸ்பெஷல் பிரியாணி அதுக்கு நான் சீரக சம்பா அரிசி அரை கிலோ எடுத்துருக்கேன் இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு அதனால கழுவிட்டு எடுத்துருங்க பாருங்கள் நல்லா கழுவி எடுத்து ஊற வச்சிடணும் ஃபர்ஸ்ட்டு சீரக சம்பா அரிசியை வந்து ஊற வச்சிடணும் அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம் ஒவ்வொரு பொருளாக அளவு சொல்கிறேன் அடுப்பு பற்ற வச்சுட்டு பிரியாணி பாத்திர பிரியாணி அரை கிலோ குண்டான பிரியாணி சட்டி வச்சிருங்க நீங்கள் குக்கரில் கூட சமைக்கிறதா தான் சமைச்சிக்கலாம் அது உங்கள் விருப்பம் எனக்கு வந்து இந்த மாதிரி பாத்திரம் சின்ன பாத்திரம் இருக்கிறதுனால நான் அதில் செஞ்சுக்கிறேன் இது வந்து ஜூஸ் பாட்டிலுங்க மினி ஜூஸ் பாட்டில் இரநூறு எம்எல் பிடிக்கும் இதில் வந்து நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் கடல் எண்ணெய் பாருங்கள் இந்த அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன் அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் இரநூறு எம்எல் பாட்டிலில் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அளந்து ஊற்றிட்டு மீதி எழுபத்தஞ்சி எம்எல் அதில் விட்டுவிட்டேன் இப்போ எண்ணெய் சொல்லிடுறதுனதும் ரெண்டு பிரியாணியால் ஒரு அண்ணா அண்ணாச்சி பூவு ரெண்டு பட்டை ரெண்டு கிராம்பு ரெண்டு ஏலக்காய் இவ்வளோதாங்க நல்லா பொறிஞ்சி வரட்டும் இதுக்கு அரை கிலோ ரைஸுன்றதுனால எல்லாமே அளவு சொல்கிறேன் பாருங்கள் வெங்காயம் வந்து கால் கிலோ எடுத்திருக்கேன் வெங்காயம் மட்டும் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்தி எடுத்திருக்கேன் ஒரு சிலர் இரநூறு கிராம் தான் போடுவாங்க நான் ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன் நல்லா வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும் அப்போ தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும் இப்போ வதங்கின பிறகு பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க பூண்டு வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க அதாவது அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் பூண்டு பேஸ்ட்டு இது வந்து அரை கிலோ குண்டான பிரியாணிக்கு தான் அளவு சொல்லிகிட்டுருக்கேன் ஒரு ஐம்பது கிராம் பூண்டு நல்லா சேர்த்துட்டு நல்லா அந்த ஃப்ளேவர் வர்ற வரைக்கும் அந்த வாசம் பாருங்கள் அப்படி அடி பிடிக்கக்கூடாது பாருங்கள் பிடிக்கல நல்லா வாசமும் வரணும் நல்லா கலந்து விட்டு வதக்கின பிறகு இஞ்சி வந்து தனித்தனியாக தான் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருக்கேன் அதனால் இஞ்சி வந்து ஒரு ஐம்பது கிராம் அதே மாதிரி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சியும் சேர்த்து நல்லா ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கி விடுங்க இஞ்சி பூண்டு எப்போவுமே தனித்தனியாக அரைச்சிக்கோங்க நல்லாயிருக்கும் வாசமாகவும் இருக்கும் இப்போ இது வந்து ஆம்பூர் பிரியாணிக்கு எப்போவுமே இஞ்சி பூண்டு ஈக்குவலாக தான் போடணும் அதுக்காக தான் தக்காளின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஒரு இரநூறு கிராம் அதாவது இரநூத்தம்பது கிராம் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம் பெரிய பெரிய சைஸ் தக்காளின்றதுனால நான் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன் சின்னதாக இருந்தால் நீங்கள் ஒரு மூணு பழம் போட்டுக்கலாம் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ தக்காளி போதுமான நல்லா இருக்கும் உப்பு சேர்த்திக்கோங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தூள் உப்பு சேர்த்திருக்கேன் எதுக்காக உப்பு சேர்த்துனேன்னா குயிக்காக வதங்கி வரும்ன்றதுக்காக நல்லா வதங்கட்டோங்க பாருங்க அளவுக்கு நல்லா அந்த மசாலா தக்காளியோட நல்லா வதங்கியிருக்கு இப்போ இதுக்கு மிளகா பொடி சேர்த்திக்கலாம் பாருங்கள் நான் மிளகாத்தூள் இதில் ஊற வச்சு வச்சுருக்கேன் ஏன்னா கறியுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும் அதுக்காக தான் எப்போவுமே பிரியாணி செய்யும்போது இந்த மாதிரி ஊற வச்சுருங்க மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம் ஆம்பூர் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் மிளகா வந்து வரமிளகா வந்து ஊற வச்சு அரைப்பாங்க அரைச்சி பேஸ்ட் எடுப்பாங்க ஆனால் அந்த மாதிரி செய்யும்போது ஓ புதுசாக பிகின்னர் செய்யும் போது அவங்களுக்கு வந்து தெரியாது காரம் எவ்வளோ இருக்கும் கூடிடுமோன்ட்டு அதுக்காக தான் இந்த மாதிரி மிளகத்தில் சேர்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் அதுக்காக தான் தயிர் வந்து ஒரு இரநூறு எம்எல் எடுத்துக்கோங்க இரநூறு எம்எல் எடுத்து நல்லா அடிச்சுட்டு கலந்து அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க அடி பிடிக்காமல் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணுங்க அதுதான் கரெக்டாக இருக்கும் ப்ராசஸ்ஸு பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து வரோம் பாருங்கள் அந்த டைமில் வந்து சிக்கன் வந்து நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கோம் அதாவது மிளகாத்தூள் நல்லா கழுவிட்டு மிளகாத்தூள் உப்பு தூள் அவ்வளோதாங்க ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன் அதிகமாக காரம் சேர்த்துல அரை கிலோ உண்டான மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து புதினா ஒரு ரெண்டு கொத்து மல்லி பொடி பொடியாக நறுக்குனது அதையும் கழுவி எடுத்து வச்சுருந்தேன் அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க பாருங்க அடி பிடிக்கக்கூடாது இப்பயும் சொல்கிறேன் நல்லா பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் மூணு எடுத்துருக்கேன் போதும் இப்போ இந்த டம்ளரில் அளந்து எடுக்கணுங்க தண்ணி தயிர் கப்புன்றதுனால அதில் கொஞ்சம் அளந்து ஊற்றிக்கிட்டேன் தண்ணி ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் நம்ம ஒன்றுக்கு எப்பவுமே ரெண்டு வைப்போம் ஆனால் இதுக்கு சீரக சம்பாராசிப்படுத்திக்க இருக்கும் ஒன்றரை தான் வைக்கணும் அதனால் நான் வந்து ஒன் ஒன்றே முக்கால் வைக்கலாம் நான் வந்து இது பழைய அரிசின்றதுனால ஒன்றே முக்கால் வச்சுருக்கேன் இல்லைனா நீங்கள் ஒன்றரை தான் வைக்கணும் நான் வந்து இப்போ மூன்றரை வச்சுருக்கேன் அதாவது ஒரு டம்ளருக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் கணக்கில் நான் மூன்றரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன் புது அரிசியாக இருந்தால் நீங்கள் வந்து ஒன்றரை டம்ளர் வச்சா கூட போதுங்க கரெக்டாக இருக்கும் இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சி விட்டுருங்க ஆஃப் லெமனே போதுமானால வாய்க்கும் நல்லா கலந்து விடுங்க உப்பு காரம் பார்த்துக்கோங்க காரம் போதுமான அளவுக்கு உப்பு மட்டும் கம்மியாகனால நான் உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன் நல்லா கலந்து விட்டுட்டு அரிசியை வந்து நல்லா ஊற வச்ச அரிசியை தண்ணி வடிச்சுட்டு இதுல சேர்த்துருங்க ஒரு சிலர் சாதமா அடுத்த தண்ணியில வந்து கொதிக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சு கூட சேர்த்துவாங்க நான் அந்த மாதிரி எல்லாம் சேர்த்துலைங்க டைரெக்டா அரிசி ஊற வச்ச அரிசி அப்படியே சேர்த்திருக்கேன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் பாருங்க நல்லா பத்து நிமிஷம் வெந்து வந்துருச்சு அடி பிடிக்காம நல்லா கிளறி விட்டு பாருங்க தண்ணியை நம்மளுக்கு வத்திருக்கு பார்த்தீங்களா என்னடா அரிசி அரிசியாக இருக்கேன்னு பயப்படவே பயப்படாதீங்க சீரக சம்பவம் பொறுத்த வரைக்கும் தம்மாவும் போது தாங்க வெந் வெந்து வரும் அது வரைக்கும் அரிசி அரிசியாக தான் தெரியும் இதில் நெய் எதுவுமே சேர்த்தலை ஆனால் சூப்பராக கம்ம கம்மன் இப்பயே வாசம் தூக்குது நான் ஏற்கனவே பக்கத்து இரும்பு கல் சூடு பண்ணி வச்சுருக்கேன் விட்றதுக்கு இது மாதிரி வச்சோம்னா அடி பிடிக்காது தட்டு போட்டு மூடிட்டு வெயிட் வச்சுருங்க தண்ணி ஒரு பாத்திரத்துக்குள்ளே வெயிட் வைக்கலாம் நான் வந்து தண்ணி வைக்கல இந்த மாதிரி இடி கல் வெயிட்டாக இருக்குன்றதுனால நான் அதை வச்சுருக்கேன் ஒரு பத்து நிமிஷம் நல்லா தம் விட்டு எடுத்துக்கலாம் பத்து பதினஞ்சு நிமிஷம் தம்ம விடுங்க போதும் அப்படியே மெதுவாக கிண்டி பார்க்கலாம் நெய் ஒரு தொளி கூட நெய் இல்லாமல் சூப்பரான நம்மளுடைய சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சிங்க நல்லா குழஞ்சி வராமல் நல்லா அரிசு பருக்க பறிக்க சூப்பராக இருக்குது இது ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிடலாங்க அவ்வளோதாங்க சூப்பராக சர்வ் பண்ணியாச்சு ஆம்பூர் ஸ்பெஷல் சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி இதுக்கு சைட் டிஷ் இல்லாமல் இல்லையா சேமியா பாயாசமும் தயிர் பச்சடியும் ரெடி ஆகிடுச்சுங்க இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம ஸோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க தேங்க்யூ மறந்துடாதீங்க